தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். மருத்துவர்கள், மருத்துவ ஊழியர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய மாநில தலைமை செயலாளர்களுக்கு மத்திய அரசு ஆணை பிறப்பித்திருக்கிறது. மருத்துவர்கள், மருத்துவ ஊழியர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய மாநில தலைமை செயலாளர்களுக்கு மத்திய அரசு ஆணை பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைத்து மாநிலங்களின் தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்களுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அனைத்து மாநிலங்களின் தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்களுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைத்து மாநிலங்களின் தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்களுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மருத்துவர்கள், மருத்துவ ஊழியர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய மாநில தலைமை டிஜிபிக்களுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மருத்துவர்கள், மருத்துவ ஊழியர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய மாநில தலைமை செயலாளர்களுக்கு மத்திய அரசு ஆணை பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய உள்துறை மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அனைத்து மாநிலங்களின் தலைமை செயலாளர்கள் மற்றும் டிஜிபிக்களுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மாநில தலைமை செயலாளர்களுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைத்து மாநிலங்களின் தலைமை செயலாளர்கள் மற்றும் டிஜிபிக்களுக்கு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தி ஆசிரியர் மாரியப்பன் இணைப்பில் இணைக்கிறார். மாரியப்பன், இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். அதாவது மத்திய அரசு தற்போது ஒரு அறிவிக்கை வந்து அனைத்து மாநிலங்களுடைய தலைமை காவல்துறை இயக்குநருக்கும் தலைமை செயலாளருக்கும் ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தமிழகம் நாடு முழுவதும் இல்லை, அதாவது அவங்களோட மாநிலங்களுக்கு உட்பட்ட அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு என்று சொல்லியிருக்கார்கள். அது சம்பந்தமான வழிகாட்டுதல் நெறிமுறை ஒரு 19 வழிகாட்டு நெறிமுறைகள் அவங்க அறிவித்திருக்காங்க. மருத்துவமனை வரும் மருத்துவர்கள் என்றாலும் சரி, மருத்துவமனை ஊழியர்கள் என்றாலும் சரி, வேலை முடித்து பணி புரிந்து வீட்டுக்கு திரும்பும் வரை அந்த பாதுகாப்பு, அவர்களோட பாதுகாப்புக்கு பொறுப்பு என்பது அந்த மாநில அதிகார காவல்துறை இயக்குநருக்கும் மற்றும் தலைமை செயலாளர்களுக்கும் மட்டுமே பொருந்தும். இதற்கான பாதுகாப்பை எப்படி விரிவுபடுத்த வேண்டும் என்ற ஆலோசனைகளையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மருத்துவமனைகளில காவலர்கள், அதாவது பாதுகாவலர்கள் நியமிக்கும் வரை, மருத்துவர்கள் முக்கியமான அறைகள்ல வந்து அவங்களுக்கு வெளியேறும் வரை, அடுத்து அந்த அந்த இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களிலையும் செக்யூரிட்டி முதல் கொண்டும் அவங்களை யார் யார் நியமனம் செய்யணும், அவங்களுக்கு வயசு என்ன இருக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் என்ன இருக்கு வச்சிருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் 19 வழிகாட்டு நெறிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க. இதை கண்காணித்து மாதந்தோறும் அவங்களுடைய அறிக்கையை தயார் செய்து மத்திய அரசுக்கு நீங்க அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த விதிமுறைகளை வந்து, அதாவது இந்த விதிமுறைகள் எதற்கு வந்திருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, அண்மையில் வந்து கொல்கத்தா மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்களுக்கு நேர்ந்த விஷயங்கள், அதற்கப்புறம் அடுத்தடுத்து மருத்துவமனைகளில் வந்து ஆள் குழந்தைகள் கடத்தல், இது போன்ற விஷயங்கள் வந்து மருத்துவமனைகளுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து பெரிய ஒரு சிக்கல்களாகவே இருந்தது. இந்த நிலையில் இன்னும் இந்த பிரச்சனைகளை வந்து பெரிதுபடுத்தக்கூடாது என்ற நோக்கத்தோடு மத்திய அரசு, அதாவது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் மற்றும் உள்துறை அமைச்சகம் இரண்டும் இந்த பொறுப்பேற்று இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது உள்துறை சார்பாகவும் சுகாதாரத்துறை சார்பாகவும் இணைந்து மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களின் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று மாநில அரசுகளில் உள்ள தலைமை காவல்துறை இயக்குநருக்கும் மற்றும் தலைமைச் செயலாளர்களுக்கும் இந்த அறிவிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. மோகன்ராஜ்.
மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற மத்திய அரசின் சுற்றறிக்கை பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.